உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, இதுதான் சேம்பு இலை, சேமங்கிழங்குன்னு சொல்லுவோம் அந்த இலை. எதுக்கு வந்திருக்கோம்னா இங்கே பாருங்க, கீரை பாருங்க. மலேசியாவில் வீட்டு பக்கத்தில் என்ன தெரியுமா, மவுளிக்கீரை. இந்த கீரை வந்து நம்ம ஊரில் தான் இருக்கும். பாருங்க, ம் புடுங்கி இதில் போட்டு இன்னைக்கு கீ கீரை தான் அன்னைக்கு. ஆமாம், நம்ம ஊரில் எங்கே இருந்த கீரைலாம் அழிஞ்சு போச்சு. எல்லாம் விவசாய நிலத்தை பொருளை எல்லாம் வீடு கட்டுறாங்க.
நம்ம ஊர் நம்ம ஊருங்க, ஊர் பேரை சொல்ல மாட்டீங்க.
நம்ம ஊரு நம்ம ஊர் எந்த ஊரு? தென்காசி மாவட்டம் இல்லை நம்ம ஊரு. நம்ம ஊரை சொன்னாலே எப்படி சிலு சிலுன்னு காத்தடிக்கும், குற்றால சாரல் தான் எப்படி.
ம். ம்.
ஆமா, எல்லாம் விவசாய நிலத்தை ஃபுல்லாக வீடு கட்டுதான். பின்ன எங்க கீரை கொடுக்க முடியும்? இன்னைக்கு கீரை குழம்பு தான். அம்மன் இன்னைக்கு ஒரு ஒரு இழுப்பு.
அதுக்கு என்ன செய்ய, மக்கள் தொகை அதிகமாச்சுன்னா அப்புறம் வீடு ஆகத்தான் செய்யும்.
மக்கள் தொகை அதிகமாக தான் ஆகுது.
ஆ.
வயக்காடா வயக்காடா இப்போ எப்படி சோறு சாப்பிட முடியும் சொல்லு பார்ப்போம்.
ம்.
சோறு எப்படி சாப்பிட? சோத்துக்காச்சும் கொஞ்சமாச்சும் இடம் போடணும்ல. ஆ, கீரை அன்னைக்கு கீரை அதிகமாக இருந்துச்சு பாட்டி, இன்னைக்கு கீரை இல்லை.
ம்.
கீரை கிடைக்குமா? மலேசியா வந்து மௌலிக்கீரை பாருங்க, ஒரு இடத்துல தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. இந்த ஒரே ஒரு இடம் மட்டும் தான் கீரை.
அப்போ இந்த கீரைனால என்ன பலன்லாம் இருக்குது அதை சொல்லுங்க அப்போ.
பாண்டி கீரைலாம் என்ன பழமா?
ம்.
கீரைனாலே கண்ணு குளிர்ச்சி, உடம்புக்கு நல்லது.
ம்.
பழைய காலத்துல என்ன ஃபுல்லாக கீரை தானே. காடு கரை போகிறவங்க டெய்லி கீரை தான். ரெண்டு பச்சை மிளகா கேட்டால் ரெண்டு வெங்காயம் அதனால இடிச்சு போட்டு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கியா, கீரைக்கு சாப்பாடு அப்படி இருக்கும், கொண்டா கொண்டான்னு இழுக்கும்.
ம். ம்.
இப்போ ஒரே பர்கர் பீஸான்னு தின்னு வாயில எல்லாம் போயிருதுங்க. ஆமாம், அப்போ கீரை சாப்பிட்டவங்களுக்கு வயசு எண்பது நூறு வயசு இருக்காங்க. பர்கர் பீஸா சாப்பிட்டா வந்து கேட்டியா நாற்பது ஐம்பது, அதிகபட்சமாக ஐம்பது, அவ்வளோதான்.
ம்.
கோழியை முடிச்சிருது. பாருங்க கீரையை பாருங்க, மொழிக்கீரையை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க மொழிக்கீரை. ஓகே, நமக்கு இந்த கீரை போதும். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.